கலைஞருக்கு ஜோதிடம் பார்க்க தெரியும், அருமையாக பார்ப்பார்.
அப்படியா? அதுவும் ஒரு ஆன்மீகம்.
அவங்க ஆன்மீகம்னு சொல்ல முடியாது, ஜோதிடம்ங்கிறது ஒரு ஒரு சயின்ஸ். ஒரு தடவை எங்கள் கல்லூரியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் நான் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். கலைஞர் வந்தார், இப்படி என்ன பார்த்தாரு, வாங்க அப்படின்னாரு. போனேன். நீ அங்கே போகிறது உன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு அப்படின்னார். உன்னுடைய உயிருக்கு அது பாதுகாப்பு, நீ இங்கே இருந்தீங்கன்னா உன் உயிருக்கு ஆபத்து அப்படின்னார். அதை நான் மறந்துட்டேன். அமெரிக்கா போயிட்டேன். போயிட்டு மூணு மூணு மாதம் கழித்து கடுமையான மஞ்சள் காமாலையில் நான் பாதிக்கப்பட்டேன். செத்து போயிட்டுங்கிற அளவுக்கு வந்துடுச்சு. jayalalithaவோ எம்ஜிஆரோ நாத்திகவாதின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் எம்ஜிஆரை பொறுத்தவரை தன்னுடைய படங்களில் வந்து ஆத்திக கருத்துக்கள் வராமல் பார்த்துக்கிட்டார். இந்த படங்கள் எதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது திமுகன்னு ஆனதுக்கு பிறகு அவருடைய படங்களில் வந்து அவருக்கு அவருக்கு தெரிஞ்சதுனால தான் பல விஷயங்கள் அவர் வந்து முன்கூட்டியே தெரிஞ்சதுனால தான் அவருடைய அரசு முடிவுகளை அப்படி அப்படி எடுத்தாருன்னுவாங்க.
அவரே பாப்பாரா?
அவரே பார்ப்பார், அவருக்கே தெரியும்.
ஓகே. எப்படி சார் கத்துக்கிட்டாங்க அதெல்லாம்?
அது அவங்க அந்த காலத்தில் திருவாரூர் கும்பகோணம் அந்த பக்கத்தில் இருக்கவங்களாம் இது இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு இல்லை அவங்களுக்கு.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் சிஎம் ஆயிருக்காங்க அப்படின்னா ஜாதகத்துல அந்த விஷயம் இருந்ததுனால தானே சிஎம் ஆயிருக்க முடியும்.
இப்படித்தான் சொன்னாங்க. நாலு பசங்களில் இவரை ஏன் சூஸ் பண்ணாங்கன்னும் போது இவருக்கு அந்த ஜாதகம் இருக்குன்னு அவர் பார்த்துருப்பாருங்கிறது தான் அவர்கிட்ட நெருங்கி இருந்த ஒருவர் சொன்ன கணிப்பு. அதை நிரூபிச்சுட்டாங்கல்ல. கேரளாவை சேர்ந்த நம்பூதிரி பேச்சை கேட்டு தான் அவங்க குட்டிச்சவரானது பூரா. ஆமாம், இதெல்லாம் மெரினா பீச்சில் அத்தனை கட்டடத்தையும் அந்த நம்பூதிரி சொல்லி தானே இடித்தாங்க. கண்ணகி சிலையெல்லாம் தூக்குனாங்கல்ல, இப்போ புகாரி ஹோட்டல்லாம் இடித்தாங்கல்ல, இப்போ குயின் மேரிஸ் காலேஜ் மூட்டுறதுக்கு போனாங்கல்ல, அதை கேரளா நம்பூதிரி சொல்லிதான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு Kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், நம்ம தமிழ்நாட்டினுடைய இரு ஆளுமைகளாக இருந்த கலைஞர் அவர்கள், jayalalitha அவர்கள் ரெண்டு பேருமே வந்து ஆன்மீகம் ரிலேட்டபிளான விஷயங்கள்ல தனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறத வெளியில அந்த அளவுக்கு காட்டிக்கல. jayalalitha ஒரு சில இடங்கள்ல காட்டினாலும் கலைஞர் அவர்கள் கடைசி வரைக்கும் எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத தான் நிறைய இடங்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே ரெண்டு பேருக்கும் ஆன்மீக நம்பிக்கை இல்லாம தான் இருந்ததா?
jayalalitha முழுக்க முழுக்க பக்தியாக இருந்தவங்க. அவங்களுக்கு கடவுள் மறுப்பு அவங்க க சொன்னதே இல்லை. அவங்க கம்ப்ளீட்டாக எல்லாமே சாஸ்திரபூர்வமாக தான் எல்லாமே பண்ணாங்க. அவங்க வந்து கடவுள் மறுப்பு அவங்க எடுத்துக்கவே இல்லை. எம்ஜிஆர் கூட கடவுள் மறுப்பை எடுக்கலை. கோ மூகாம்பிகை கோயிலுக்கு இதெல்லாம் கொடுத்து வாழ் வாழ் கொடுக்கறது அவருடைய இதெல்லாம் கொல்லூர் மூகாம்பிகை தான் அவருடைய குலதெய்வம். அதுக்கெல்லாம் போய் ரெகுலராக தான் போயிட்டு இருந்தார். அவர் வந்து கடவுள், ஆனால் தன்னுடைய படங்களில் வந்து கடவுள் சம்பந்தமான விஷயங்களை காட்டவே இல்லை. அந்த வகையில் அவர் இதாக இருந்தார்.
அது அண்ணா அவர்கள் ஒரு காரணம்னு சொல்லலாமா?
அதான் அண்ணா அண்ணாவுடைய இது இது கலைஞர் அதே மாதிரி தான். ஒரு தடவை எங்கள் கல்லூரியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் நான் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். கலைஞர் வந்தார், குத்து விளக்கு அப்படி அது வழக்கமாக காலேஜ் குத்து விளக்கு ஏற்ற நிகழ்ச்சின்னு சொன்ன உடனே இப்படி என்ன பார்த்தாரு, வாங்க அப்படின்னாரு. போனேன்.
குத்து விளக்கு எத்தனை நாளாக ஏற்றிக்கிட்டு இருக்கேன்னாரு. இல்லைங்க காலேஜில் அது நான் ஏற்ற மாட்டேன்னு உனக்கு தெரியாது அப்படின்னாரு.
அது கூடயா?
அப்படியே பேசாமல் நின்றுட்டேன். நின்றுட்ட உடனே மற்றவங்களாம் ஏற்றுனாங்க, நானும் அவரும் போகல. இன்னும் திராவிட இயக்கத்தில் இல்லை போட்டிருக்கு நீ அப்படின்னாரு. ரெண்டு தடவை அந்த மாதிரி மாட்டேன். ஒரு தடவை வந்து மவுண்ட் ரோட்டில் இப்படி ஆச்சுங்கன்னு, நீ இன்னும் திமுகவில் சேர இல்லையா நீ அப்படின்னாரு. நான் என்ன தப்பு பண்ண, சண்முகநாதன் வந்து ஒரு தட்டு தட்டினார் பின்னாடி இருந்துட்டு, உளராத அப்படின்னாரு. என்ன உளர்னாரு? Mount road sir, mount road தானே அண்ணா சார், அண்ணா ஆ சார் அண்ணா சார், இன்னும் நீ வரல, இன்னும் நீ கட்சிக்கு முழுசாக வரல அப்படின்னார். அந்த மாதிரி என்ன பார்ப்பார். அந்த மாதிரி என்ன ஒரு தீவிரமான ஒரு திமுகவை என்ன பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் அந்த கடவுள் இதிலெல்லாம் வந்து அவர் இது காட்டினதே கிடையாது. இதா அவர் பா ஆனால் அதை வந்து எம்ஜிஆர் ஒரு தடவை கிண்டல் பண்ணார். பராசக்தி படத்தில் வந்து அம்பாள் எந்த காலத்தில் நான் பேசினாள்னு ஒரு டைலாக். யாரது அம்பாளா பேசினாள் அப்படின்பா பூசாரி. பின்னாடி இருந்து கதாநாயகன் வருவா அப்படி அருவாளோட, அம்பாள் எந்த காலத்தில் நான் பேசினாள் அப்படின்ட்டு வருவா அப்படி. பூசாரியை வெட்டி போடுற மாதிரி சீனு. அதே கலைஞர் வந்து பிள்ளையோ பிள்ளைன்னு வந்து மூக்காமுத்துவை போட்டு எடுத்த போது கோயிலில் வந்து சிலையை திருடுவாங்க. தேங்காய் சீனிவாசம் எல்லாம் திருடுவாங்க. திருடும்போது அந்த சிலையை எடுத்து தொட்டு கும்பிட்டு அந்த சிலையை எடுத்து உள்ளே போடுவாங்க. அதை க எம்ஜிஆர் அதை கிண்டல் பண்ணார். ஓ, எந்த காலத்தில் நான் பேசினான்னு சொன்ன கலைஞர், அது அவர் எழுதின அவர் எழுதின வசனம் எழுதின கலைஞர் இந்த படத்தில் தொட்டு கும்பிடுற மாதிரி மாறி இருக்கார் அப்படின்னாரு. அப்புறம் வந்து க நாவலர் வந்து கொஞ்சம் கிண்டல் பண்ணார். அந்த மஞ்சள் துண்டு ஒன்று போட்டார் இல்லையா, மஞ்சள் துண்டு மடாதிபதினார்.
ஆமா. எப்ப கருப்பு துண்டு மஞ்சள் துண்டா மாறுனுச்சு?
அது ஏதோ ஒரு சொன்னாங்க. அதுக்கு இன்றைக்கி வரல அவர் விளக்கம் கொடுக்கல. அதுக்கான விளக்கங்கள் யார் சொன்னாலும் அது ரைட்டு, யார் சொன்னாலும் தப்பு, அவ்வளோதான். அன்றைக்கி க நாவலர் போகிற இடத்துல சொன்னார். அதே மாதிரி நாவலர் ஒரு தீவிரமான நாத்திகவாதி. நான் பார்த்த அளவில் கொஞ்சம் கூட இன்னும் சொல்லப்போனால் இவங்க எல்லாத்த விட தீவிரமான நாத்திகவாதியாக இருந்தவர் நாவலர். அவ்வளோ இருந்தார்.
ஓகே.
அதெல்லாம் பார்த்துருக்கோம், அதெல்லாம் பார்த்துருக்கோம். jayalalithaவோ எம்ஜிஆரோ நாத்திகவாதின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் எம்ஜிஆரை பொறுத்தவரை தன்னுடைய படங்களில் வந்து ஆத்திக கருத்துக்கள் வராமல் பார்த்துக்கிட்டார்.
ம்.
அவருடைய படங்கள் எதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது திமுகன்னு ஆனதுக்கு பிறகு அவருடைய படங்களில் வந்து அது அவர் நாமன்னு ஒரு படம் எடுத்தார், அவர் தோல்வி படம். பாரதியார் பாட்டில் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் எடுத்த பாட்டை வந்து ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவுதைகள் பல்லாயிரம் தெய்வம் த அறிவொன்றே தெய்வம் என்பா என்றாவது கேட்டீங்களோ அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு வரும். அந்த பாட்டெல்லாம் அந்த படத்தில் போட்டார். அது மாதிரி கடவுள் இல்லைங்கிற ஏதோ மறுப்பை வந்து அந்த படத்தில் நிறையா காட்டினார்.
ஓகே.
அந்த மாதிரி நாத்திக கருத்துக்கள்லாம் பண்ணார். பட் அதே மாதிரி பல்லாண்டு வாழ்கங்கிற படத்தில் வந்து அண்ணாவையே கடவுளாக மாற்றினார்.
ஓ! அண்ணா தான் கடவுள்.
அண்ணா தான் கடவுளுங்கிற மாதிரி மாற்றினார். அந்த மாதிரிலாம் பண்ணுவார். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் காட்டினவர். கடவுள் மறுப்புங்கிறது வந்து ஒரு பெரிய இப்போ கஷ்டமான ஒரு விஷயம்.
அது அவ்வளோ சுலபமாக நம்ம கடைப்பிடிக்க முடியாது. அது தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்னன்னு எழுதினவர் தான் கண்ணதாசன். அந்த நம்பிக்கை அவருக்கு போனதுக்கப்புறம் தயாளனை சீதாராமன் போயிட்டார். தன்னை நம்புகிற தைரியம் இருக்கணும். க நாத்திகன்னாவே நீங்கள் வந்து உங்களை நம்பணும். ஆண்டவா இப்படி பண்ணிட்டேன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. எல்லா தவறுகளும் எல்லா நன்மைகளுக்கும் நீங்கள் தான் காரணம். அதனால தான் நாத்திகனாக இருக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை.
ஓகே.
அதனால தான் நான் திமுகன்னு ஒருத்தன் வந்து சொன்னான்னாக்கா காம்ப்ரமைஸ்டு திமுக இன்றைக்கி இருக்கிறதெல்லாம். அன்னைக்கு இருந்த நாங்கள் இருந்த திமுக வேறு. கடவுள் மறுப்புங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு ஃபேஷனாக நாங்கள் வச்சுருந்தோம். I don't believe in காடுங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருந்தது. கோயிலுக்கு போகலாம், டேய் இந்த மாதிரி நான் ஃபுல் நினச்சியா அந்த மாதிரி இருந்தோம்.
ஓகே. இப்போ இரண்டு நபர்களுமே இந்த மாதிரி இருக்கும்போது ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்துல எப்படி இருந்தாங்க கலைஞர் அவர்கள்லாம் எப்படி இருந்தாங்க?
கலைஞருக்கு ஜோதிடம் பார்க்க தெரியும், அருமையாக பார்ப்பார்.
அப்படியா? அதுவும் ஒரு ஆன்மீகம்.
அவங்க ஆன்மீகம்னு சொல்ல முடியாது, ஜோதிடம்ங்கிறது ஒரு ஒரு சயின்ஸ். அதில் என்ன ஒரு விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் கடல் பொங்குறதை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் நெருக்கத்தில் வர்றதுனால சந்திரனுடைய புவிய ஈர்ப்பு சக்தி அதிகமாகிறதுனால கடல் பொங்குது. அந்த சமயத்தில் நம்மளை சாப்பிட வேணான்னுவாங்க. அமாவாசை அன்னைக்கு பட்டினியாக இருன்னுவாங்க. ஏன்னா அந்த ஈர்ப்பு சக்தியினால் அவங்க மா கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் ஜீரணம் ஆகாது. அதனால் பட்டினியாக இரு, ஒரு அமாவாசை முடிவு பட்டினியாக இருன்னு சொன்னதுக்கெல்லாம் விஞ்ஞான காரணங்கள் இருக்குது. அதனால தான் அமா மனதளவில் மனநல நோயாளிகளுக்கு இங்கிலீஷில் வந்து லூனாட்டிக்ஸ்ன்னுவாங்க. லூனா லூனார்னாக்கா ச சந்திரன், லூனாட்டிக்னா சந்திரனோட கனெக்டட். ஸோ பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பைத்திய அது மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து கொஞ்சம் வெறி பிடிச்சி இது பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா ஈர்ப்பு சக்தியினால் பூ அந்த ஈர்ப்பு சக்தியை எதிர்த்துக்கிட்டு உடம்பு பா வேலை செய்ய வேண்டியிருது. அதனால் திசுக்களுடைய சக்தி பூரா அதை எதுக்கிறதுனால நீங்கள் சரியான சிந்தனைக்கு ஆளாக மாட்டீங்க, குழம்புவீங்க, எல்லாமே ஆகும். அதனால தான் அமாவாசை அன்னைக்கு மன மனக்குழப்பம் உள்ளவர்கள் பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறதால சயின்ஸு அதை பேஸ் பண்ணி தான் வந்து சந்திர சூரியனை பேஸ் பண்ணி தான் இந்திய இது ஜோதிட இது இருக்குது. முஸ்லீம்கள் இதில் வந்து சந்திரனை பேஸ் பண்ணி அவங்க சொல்லுவாங்க. உலகம் முழுவதும் ஜோதிடர் இது கரெக்டாக கணிக்கிறவங்க இருக்குது. நாஸ்ட்ரடாம்ஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் அவர் கணிச்ச கணிப்புகள்லாம் இன்றைக்கி வந்து நிறையா நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நிறையா இருக்குது.
கலைஞரோட ஜோசியம்
கலைஞர் அவருக்கு அவருக்கு தெரிஞ்சதுனால தான் பல விஷயங்களை அவர் வந்து முன்கூட்டியே தெரிஞ்சதுனால தான் அவருடைய அரசியல் முடிவுகளை அப்படி அப்படி எடுத்தாருன்னுவாங்க.
அவங்கக்கிட்ட நெருங்கி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. கேள்விப்பட்ட அளவில் கலைஞருக்கு நல்ல ஜோசியம் பார்க்க தெரியும்னு சொல்லுவாங்க.
அவரே பாப்பாரா?
அவரே பார்ப்பார், அவருக்கே தெரியும்.
ஓகே ஓகே. எப்படி சார் கற்றுக்கிட்டாங்க அதெல்லாம்?
அது அவங்க அந்த காலத்தில் திருவாரூர் கும்பகோணம் அந்த பக்கத்தில் இருக்கவங்களாம் இது இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு இல்லை அவங்களுக்கு. இசை வளர்ப்பு, இசை படிக்கிறது, வா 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 வாத்தியங்கள் வாசிக்கிறது, இது எல்லாமே வந்து தஞ்சாவூர் கும்பகோணம் இதெல்லாம் நிறைய வளமான பூமிங்க. நெல் போட்டால் விளைஞ்சிரும், உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓய்வு நேரத்தில் வந்து உல்லாசமான வாழ்க்கை, நடனம் கற்றுக்கிறது, பாட்டு பாடுறது, ஜோசியம் கற்றுக்கிறது, இது மாதிரி சிற்பம் சேர்த்துக்கிறது, ஓவியம் வரைகிறது. அதனால தான் அங்கெல்லாம் அவ்வளோ கலைகள் அதெல்லாம் வளர்ந்ததுக்கு காரணம் காவிரி தந்த நன்கொடையது. காவிரியினுடைய வ வளத்தை பூரா அவங்க அனுபவிச்சதுனால ஸோ ஒரு உல்லாசமான ஒரு வாழ்க்கைக்கு அவங்களுக்கு இருந்தது. இயற்கை அவ்வளோ தூரத்துக்கு அவங்களுக்கு வந்து எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து, அதனால தான் இந்த மாதிரி ஆய கலைகளை அவங்க கற்றுக்கிட்டாங்க.
ஓகே.
அதனால தான் அந்த க இந்த கலைகள்னு எடுத்திங்கன்னாவே நீங்கள் திருச்சி தஞ்சாவூர் பக்கம் போகணும்.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஜோசியம் பார்க்குற விஷயங்கள் அவங்களுக்கு அந்த தேர்தல் நேரங்களில் பெரிய அளவுக்கு உதவுனுச்சுன்னு சொல்லலாமா?
அதெல்லாம் இருக்கும். இது இந்த தடவை தோத்தா நல்லதுன்னு கூட தோற்றுருப்பாங்க சிலதெல்லாம். இந்த இன்றைக்கி வந்து இது இந்த கெடுதல் வந்து உங்களுக்கு நடந்தா நல்லா நடந்தது நல்லதுக்கு நல்லதுக்கு. இப்போ எனக்கு வந்து ஒரு தடவை என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து அமெரிக்கா போக வேண்டியிருக்குது. அமெரிக்காவில் பயிற்சிக்கு அனுப்புகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி அவர் எனக்கு ஒரு ஜோசியர் ரொம்ப பழக்கம், அவர் ரொம்ப நெருங்கியவர். அவராக வந்து சொல்லுவார். ரெண்டு ரெண்டு ஜோசியர்கள், ஒருத்தர் வந்து சென்ட்ரல் எக்ஸைஸில் ஆஃபீஸர், அருமையாக ஜோசியம் பார்ப்பார். இன்னொருத்தர் வந்து ப்ரொஃபஷனல் ஜோசியர், பக்கத்தில் தான் இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் இது பண்ணும்போது நான் அமெரிக்கா போகிறதுல கொஞ்சம் எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை. அதை ஏன்னா ஏறத்தாழ ஒம்பது மாதம் அங்கே போய் உட்காந்துட்டு என்னடா பண்ணுறது, அதை என்ன ஊர் இது, ஏதோ போனோம் பார்த்தோம் வந்தோன்னா பரவாயில்ல, ஓ அங்கேயே போய் இருக்கிறதுனா ஏ பல வேறு வகையான குழப்பத்தில் நான் இருந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் என்னை பார்த்து போய் நீ போய்த்தான் ஆகணும் அப்படின்னாங்க. உனக்கு உன்னுடைய ஜாதக ரீதியாக உனக்கு நீ போய்த்தான் ஆகணும்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அப்புறம் அவர் இன்னொரு ஜோசியர் சொன்னார், நீ அங்கே போகிறது உன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு அப்படின்னார். உன்னுடைய உயிருக்கு அது பாதுகாப்பு, நீ இங்கே இருந்தீங்கன்னா உன் உயிருக்கு ஆபத்து அப்படின்னார். அதை நான் மறந்துட்டேன். அமெரிக்கா போயிட்டேன். போயிட்டு மூணு மூணு மாதம் கழித்து கடுமையான மஞ்சள் காமாலையில் நான் பாதிக்கப்பட்டேன். செத்து போயிட்டுங்கிற அளவுக்கு வந்துடுச்சு. ஏறத்தாழ முடிவு கட்டிட்டாங்க. அந்த அளவுக்கு நான் பாதிக்கப்பட்டுட்டேன். அப்போ நான் வந்து கேட்குறேன், யா இவருக்கு ஃபோனை போட்டேன், சொன்னீங்களேன்னு, நீ அமெரிக்கா அதனால தான் உன்னை அங்கே கூட்டிகிட்டு போயிடுச்சு, அங்கே இருக்கிற சூழ்நிலையில் இந்த கிரகங்கள் அவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்காது அந்த இது பிரகாரம், அதனால் உன்னுடைய உயிர் காப்பாற்றப்படுறதுக்கு தான் நீ உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை அதை அங்கே இழுத்துக்கிட்டு போயிடுச்சு, உன்னுடைய விதி தான் அங்கே இழுத்துக்கிட்டு போச்சு, உனக்கு நீண்ட ஆயுள் இருக்கிறதுனால தான் நான் அங்கே போயிருக்கேன். அதே மாதிரி நான் குணம் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நான் இருந்தேன் நல்லா. இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது.
ஓகே.
இது அதுக்கப்புறம் நான் அதுக்காக நான் ஒரு ஒரு சீசன் நான் வந்து ஜோசியத்தில் பைத்தியமாக இருந்தேன். சிறுநீர் கழிக்கிறதா இருந்தால் கூட எத்தனை மணிக்கு சிறுநீர் கழிக்கலாம்னு ஜோசியம் கேட்குற அளவுக்கு பைத்தியமாக இருந்தேன். என்னுடைய மனைவி என்னை அடித்து உதைக்காத குறையா ஜோசியம் இன்னொரு தடவை வீட்டுக்குள்ளே இருந்தாலும் உதப்பேங்கிற அளவுக்கு போனதுக்கப்புறம் தான் அதை நான் நிறுத்தினேன்.
ஓகே.
அதை நிறுத்தினதுக்கு அப்புறம் நான் நல்லாயிட்டேன். என் வேலையை ஒழுங்காக பார்த்துக்கிட்டேன்.
இன்னொரு ஒரு விஷயம், இப்போ கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஜோசியம் பார்க்குற விஷயம் அடுத்த தலைமுறைக்கு வந்ததுனால தான் இப்போ அவருடைய மகன் சிஎம் அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அவர் செஞ்ச அவருடைய ஜோ ஜாதக பலன் இன்னைக்கு வரலும் போயிட்டு இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்து ஜோசியம் தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
எனக்கு அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ தூரத்துக்கு க கலைஞருடைய அறிவாற்றலை வந்து அவங்க குடும்பத்தில் யாருக்குமே வந்ததா எனக்கு தெரியல.
ம்.
அந்த குடும்பத்தில் அவர் ஒருத்தர் தான்.
ஓகே.
அந்த சிந்தனை, அந்த ராஜதந்திரம், அந்த தொலைநோக்கு, இதெல்லாம் வந்து அவர் ஒருத்தர், கலைஞர் கலைஞர் ஒருத்தர் தான் இருக்க முடியும். வேறு யாரும் அவர் வந்து அவர்கிட்டயும் வர முடியாது, அவர் அவரை நகலெடுக்கவும் முடியாது.
ஓகே. இப்போ ஸ்டாலின் அவர்கள் சிஎம் ஆயிருக்காங்க அப்படின்னா ஜாதகத்துல அந்த விஷயம் இருந்ததுனால தானே சிஎம் ஆயிருக்க முடியும்.
இப்படித்தான் சொன்னாங்க. நாலு பசங்களில் இவரை ஏன் சூஸ் பண்ணாங்கன்னும் போது இவருக்கு அந்த ஜாதகம் இருக்குன்னு அவர் பார்த்துருப்பாருங்கிறது தான் அவர்கிட்ட நெருங்கி இருந்தவர்கள் சொன்ன கணிப்பு.
ஓ.
அதை நிரூபிச்சிட்டாங்கல்ல. இன்றைக்கி அவர் வந்து உட்காந்துருக்காரு. இன்றைக்கி பாருங்களேன், இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அரசியலில் அமித்ஷா வந்து திமுக ஒழிக திமுக ஒழிகன்னு கத்திட்டு போகிற அளவுக்கு அவருடைய செல்வாக்கு இருக்குது இல்லை. ஒரு நாட்டுடைய சர்வாதிகாரின்னு நினைக்கிற ஒரு அமித்ஷா இங்கே வந்து திமுக திமுகன்னு ஜன்னி வந்த மாதிரி பெத்திட்டு போகிறாருன்னா ஜாதகம் எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு பாருங்களேன்.
jayalalitha
jayalalitha இருந்தாங்க, ஸ்ட்ராங்காக இருந்தாங்க.
ம்.
பல்வேறு வகையான துன்பங்களுக்கு அவ அவங்க ஆளானாங்க. என்ன ஒரு ஒரு முதலமைச்சராக இருந்தாங்க. அந்த முதலமைச்சரை வந்து அவங்க அனுபவிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன இருந்தது? நகையெல்லாம் போட்டுட்டு போஸ்ட் கொடுத்தத தவிர என்ன, ஒரு வெளிநாட்டுக்கு போனாங்களா? ஒரு பெரிய நல்ல பேர் இருந்ததா? க மூணு பர்சன்ட்டுக்காரர்கள் எவ்வளோ தூக்கி விட்டு கடைசியில் ஏ ஒன் குற்றவாளிங்கிற கெட்ட பேரோடு தானே போயிருந்தாங்க. பரிதாபகரமான சூழ்நிலையில் தானே அவங்க வாழ்க்கையே இருந்தது. குடும்ப வாழ்க்கை அவங்களுக்கு இருந்ததா? இன்றைக்கி சொல்கிறாங்க அவங்க ஒரு குழந்தை இருக்குது, ஒரு பெண் குழந்தை இருக்குது, பேத்த பே பே பேத்த பேர பேத்தி இருக்குதுங்கிறாங்க. ஸோ சேர்ந்து வாழ முடியலன்ற
அப்போ உங்களுக்கு ஜோசியமே இப்படிதான் டிசைன் ஆயிருக்கு.
அதை அதை இதெல்லாம் நீங்கள் வச்சு பார்க்கும்போது ஜாதக பலனெல்லாம் நம்ம நம்பத்தானே வேண்டியிருக்கு. நாட்டினுடைய ராணி சொந்த வாழ்க்கை பூரா காலி.
இப்போ jayalalitha அவர்களுக்கு இந்த ஜோசியம் பார்க்குற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம அதிகம் பண்றது வந்து
கேரளாவை சேர்ந்த நம்பூதிரி பேச்சை கேட்டு தான் அவங்க குட்டிச்சவரானது பூரா. ஆமாம், இதெல்லாம் மெரினா பீச்சில் அத்தனை கட்டடத்தையும் அந்த நம்பூதிரி சொல்லி தானே இடித்தாங்க. கண்ணகி சிலையெல்லாம் தூக்குனாங்கல்ல, இப்போ புகாரி ஹோட்டலெலாம் இடித்தாங்கல்ல, இப்போ குயின் மேரிஸ் காலேஜ் மூட்டுறதுக்கு போனாங்கல்ல. அதை கேரளா நம்பூதிரி சொல்லிட்டான். அவன் பேச்சை கேட்டான். அவங்ககிட்ட இருந்து வெளியில் வந்த பிறகு தான் உருப்படியானாங்க.
வெண்ணிற ஆடை மூர்த்தி தான் உங்களுக்கு ஜோசியம் பார்ப்பாங்க.
இது நிறையா பேர் இருந்தாங்க. இந்த மாதிரி பவ பவரில் இருக்கவங்களுக்கு நிறையா ஜோசியக்காரங்க வருவாங்க. ஆள் அதான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்து அனுப்பிச்சிடணும். அவ்வளோ.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.